வணக்கம். புதிய செய்திகளின் மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சாங் இன்று யாழ் விஜயம். துமிந்த திசாநாயக்க தாக்கல் செய்த மனு தொடர்பான தடை உத்தரவு பரிசீலிக்க நீதிமன்றம் அனுமதி. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று பரபரப்பு. திருடர்களை பிடிக்க அரசிடம் பல புதிய சட்டம், ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. வவுனியாவில் 15 வயது சிறுமி கூட்டு வன்புணர்வு சம்பவம், விடுதி முகாமையாளர் கைது. திருகோணமலையில் வீட்டினுள் புகுந்து வாள்வெட்டு தாக்குதல். யாழ் வைத்தியசாலையில் குழந்தையை விட்டுச் சென்ற மாணவி மீட்பு. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு இன்று விஜயம் செய்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள இலங்கையர்களுக்கான தொடர்ச்சியான அமெரிக்க ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவிற்கான வழிகளை ஆராய்வதற்காக சிவில் சமூகம், இளைஞர்கள், உள்ளூர் அரசு அதிகாரிகள் மற்றும் மத தலைவர்கள் ஆகியோரின் பலதரப்பட்ட கண்ணோட்டங்களை கேட்பதற்காக இந்த வாரம் நான் மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளேன் என அமெரிக்க தூதர் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். சுன்னாகம் ஸ்கந்த வரோதயா கல்லூரியின் விவசாய மாணவர்களுடன் மறுசுழற்சி மற்றும் பாதுகாப்பு மற்றும் மரங்களை நடுதல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டது. இதன்போது அமெரிக்க தூதர் ஜீலி சங் மற்றும் அமெரிக்கன் கோனர் உறுப்பினர்களும் பங்கேற்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமித்ததை சவாலுக்கு உட்படுத்தி அதன் பதில் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்கு தாக்கல் செய்த மனு தொடர்பான தடை உத்தரவை பரிசீலிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நியமனம் தொடர்பில் கடுவெல மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதால் மனுதாரர் கோரிய தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது என விஜயதாச ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் நேற்று ஆட்சேபனை தெரிவித்தனர். இதன்படி கோரிய தடை உத்தரவு தொடர்பான மேலதிக விடயங்களை முன்வைப்பதற்கு துமிந்த திசாநாயக்கவின் சட்டத்தரணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுவதாக உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தடை உத்தரவு தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்று முன்வைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக பிரஜா சக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல், வீண் விரயம் ஆகியவற்றுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் போலீசார் பேனரை அகற்றியதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் அரச நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் பகிஷ்கரித்து கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டம் இன்று காலை 9 மணியளவில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்று வருகிறது.
குறித்த கூட்டத்தில் விவசாயம், கல்வி, சுகாதாரம், காணி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டு வருகிறது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், அங்கையன் ராமநாதன், மாவட்ட அரசாங்க அதிபர், திணைக்கள பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அரச நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுஷ்டிக்கும் முகமாக முள்ளிவாய்க்கால் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கி. ஜெயஸ்ரீல் ஏற்பாட்டில் இன்றைய தினம் காரைதீவு பொதுச்சந்தை முற்றலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் காரைதீவு பிரதேச கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறி அனுஷ்டிப்பினை மேற்கொண்டிருந்தனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களை தடுப்பதற்கு போலீசார் பல பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அதனையும் மீறி இந்நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் திருடர்களை பாதுகாப்பதாக சிலர் குற்றம் சுமத்தினாலும் திருடர்களை பிடிப்பதற்காக அரசாங்கம் பல புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிப்போம் என்பதை அரசியல் கோஷமாக பயன்படுத்துவதை கைவிட்டு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். தெல்தெனிய புதிய நீதிமன்ற கட்டிட தொகுதியை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கடந்த 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளதாகவும் இதன் மூலம் தெற்காசியாவில் புதிய சட்ட முறைமை செயற்படுத்தும் ஒரே நாடு இலங்கை எனவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி ஊழலை ஒழிக்க பல புரட்சிகரமான நகர்வுகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிசுவை பிரசவித்து வைத்தியசாலையில் கைவிட்டுச் சென்ற மாணவியை தகாத முறைக்குட்படுத்தி கர்ப்பமாக்கிய குற்றச்சாட்டில் 25 வயதான இளைஞனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் சிசுவை வைத்தியசாலையில் கைவிட்டு சென்ற 15 வயதான பாடசாலை மாணவியை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் 15 வயதான பாடசாலை மாணவி பிரசவத்திற்காக கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மாணவிக்கு குழந்தை பிறந்ததும் மறுநாள் தாயும் மாணவியும் குழந்தையை வைத்தியசாலையில் கைவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் சிறுமி நெல்லியடி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்தவர் என கண்டறிந்து அது தொடர்பில் நெல்லியடி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. நெல்லியடி காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குழந்தையை பிரசவித்த மாணவியையும் அவரது தாயாரையும் கண்டறிந்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் மாணவியை தகாத முறைக்குட்படுத்தி கர்ப்பமாக்கிய மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து 15 வயது சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் விடுதி முகாமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் இன்று தெரிவித்தனர்.
வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் 15 வயது பெண் ஒருவரை வவுனியா நகரை அண்டிய தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றிற்கு அழைத்து சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டதாகவும் அதற்கு உடந்தையாக செயற்பட்ட பெண் உட்பட 4 பேர் அண்மையில் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா போலீசார் சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படும் தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியின் முகாமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் அவரை நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு விளக்குமறியல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் கடந்த 9 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற சமூக செயற்பாட்டாளரான செல்வநாயகம் ஆனந்த் வர்மனை நேற்றைய தினம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் சிறை வைத்தியசாலைக்கு நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடினர். அதாவது இலக்கம் 117 தோணிக்கல் வவுனியா என்ற முகவரியை சேர்ந்த ஆனந்தவர்மன் கடந்த 26/3/2024 அன்று பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் தனது முகநூல் பக்கத்தினூடாக மக்களிடையே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வகையில் பதிவுகளை இட்டு வந்துள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்ற கட்டளையினை பெற்றுக்கொண்டு சமூக செயற்பாட்டாளரான தன்னை மறு அழைப்பு திகதி எதுவுமின்றி கொழும்பு விளக்குமறியல் சிறையில் காலவரையறையற்ற விளக்குமறியலில் தடுத்து வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் 2 பிள்ளைகளின் தந்தையான இவர் தன்னை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அவ்வாறில்லையில் தன் மீது பொய்யாக புனைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு அமைய மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து மன்றில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 9 நாட்களாக சிறைக்குள் இருந்தவாறு உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி வருகின்றார். அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக உடல் உள ரீதியில் பாதிக்கப்பட்டிருந்த இவர் தற்போது 9 நாட்களை கடந்தும் உறுதியோடு மேற்கொண்டு வருகின்ற உணவு தவிர்ப்பு காரணமாக உடல் உருக்குலைந்து மிகவும் சோர்வுற்ற நிலையில் வெலிக்கடை சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனவே இதன் மூலம் மக்களின் பக்கம் நின்று ஜனநாயக வழியில் பொது வழியில் செயற்பட்டு வருகின்ற இதன் மூலம் மக்களின் பக்கம் நின்று ஜனநாயக வழியில் பொது வெளியில் செயற்பட்டு வருகின்ற சிவில் செயற்பாட்டாளர்கள் மீது அரச இயந்திரங்களை கொண்டு மறைகரமாக அடக்குமுறைகளை மேற்கொண்டு சட்டத்தின் பெயரில் குரல் வலைகளை நசுக்குகின்ற செயல்களில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றமையை காண முடிகின்றது. எனவே மக்கள் நலனை மகுடவாசகமாக கொண்டு இயங்கும் அரசியல் மற்றும் குடிமக்கள் சார் அமைப்புகள் வீதி வரையே பிரச்சனையும் வீட்டுக்குள் வரவில்லை என்று வேடிக்கை பார்த்து கொண்டிராது ஜனநாயகத்தின் குரல்களுக்கு ஆபத்து நேருகின்ற போது யாராக இருந்தாலும் அதனை தட்டி கேட்கின்ற மனநிலையுடன் கருமமாற்றுவதன் ஊடாகவே எதிர்பார்க்கின்ற மக்களாட்சியின் அமைவு மட்டத்தை அண்மிக்க முடியும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்யும் வெளிநாட்டினருக்கு இணைய விசா வழங்கும் செயல்முறை தொடர்பான பிரச்சினைகளுக்கான கலந்துரையாடலின் போது பொது பாதுகாப்பு அமைச்சு குடிவரவு திணைக்களத்தின் அதிகாரிகள் பங்கேற்காமை குறித்து நாடாளுமன்ற பொது நிதிக்கான குழு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இந்த குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதாக முன்னர் உறுதியளித்திருந்தனர். எனினும் நேற்றைய கூட்டத்திற்கு செல்ல தவறியமையானது குழுவுக்கு எதிராக மேற்கொண்ட அவமரியாதை எனினும் நேற்றைய கூட்டத்திற்கு செல்ல தவறியமையானது குழுவுக்கு எதிராக மேற்கொண்ட அவமரியாதையாகவே கருதுவதாக குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹர்சடி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இணைய விசா விண்ணப்பங்களுக்கு GPS மற்றும் VFS மற்றும் குளோபல் ஆகிய நிறுவனங்களை அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களாக நியமிப்பது தொடர்பான மேலதிக விவாதங்களுக்காக சம்பந்தப்பட்ட அமைச்சகம் மற்றும் திணைக்களத்தின் பிரதிநிதிகளை மீண்டும் ஒருமுறை வரவழைக்க முடிவு செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழு கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் சுரேன் ராகவன், சீதா அரம்பேபொல மற்றும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றுள்ளனர். இந்த ஆண்டில் 264 புதிய தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இனங்காணப்பட்டவர்களில் 24 பேர் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் என விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் நிரூபா பல்லேவத்து தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் 2023ஆம் ஆண்டில் 1580 தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டனர். பாதிக்கப்பட்ட 1580 பேரில் குழந்தைகளில் 180 பேர் உள்ளனர். மேலும் 12 குழந்தைகள் 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் நோயை பரப்பும் திறன் அவர்களிடம் இல்லை. அத்துடன் இந்த ஆண்டு 8% மாற்றுத்திறனாளி நோயாளிகளை நாங்கள் சந்தித்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு குமுதினி படுகொலையின் 39வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபியில் நடைபெற்றது. நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றது. அத்தோடு பசந்தீவு ருத்ரன் எழுதிய குமுதினி படுகொலை நினைவுகளை சுமந்த உப்பு கடலை உரசிய நினைவுகள் என்ற கவிநூல் வெளியீடும் நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் தரித்து நிற்கும் குமுதினி படகில் நூல் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகளால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. குமுதினி படகிலிருந்து கடலில் மலர் தூவி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. உயிரிழந்தவர்களின் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. 1985 5ஆம் மாதம் 15ஆம் தேதி இதேபோன்ற நாளில் நெடுந்தீவு கடற்பரப்பில் நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்திலிருந்து யாழ் புங்குடுதீவு குறிக்கட்டுவான் நோக்கி கடலில் குமுதினி படகில் மக்கள் பயணித்த போது கடற்படையினரால் 7 மாத பெண் குழந்தை, பெண்கள் உட்பட 36 பேர் நடுக்கடலில் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்நிகழ்வில் சிவகுரு ஆதீன குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள், நெடுந்தீவு பங்கு தந்தை பத்திநாதன், மத தலைவர்கள், படுகொலையில் உயிரிழந்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இத்துடன் புதிய செய்திகளின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.